இதுதான் முதல்ல எரிஞ்சிருச்சுல.
எரியிருச்சா?
ஆ வெயில் அடிச்சது, வெயில் அடிச்சதுல பயங்கரமா அந்த ஏப்ரல் முன்னாடி மாதம் ஃபுல்லாக அப்படியே எல்லாம் கருகிடுச்சு பாருங்களா.
எப்போ? ஆ ஆமாம் ஆமாம். ஆ
மேலே
ஆமாம், அது அதான். இல்லை இல்லை, அது வெய்ய காலத்தில் அந்த மரம் மரம் உரசுதில்ல, யாரும் வைக்கிறதில்ல.
ஆ
இல்லை, அந்த மரம் மரம் உரசுதில்ல, அதுலேயே பிடிச்சிக்கும்.
அதுதான் இதுலேருந்து பற்றி மேலே போகிற வரைக்குமே எரிஞ்சு.
ஆ
அப்போ ரெண்டு நாளாக யாருமே கீழே அலோவ் பண்ணவே இல்லை பஸ்ஸு.
ஆ அந்த பக்கம் வேணால் போயிருப்பாங்க.
ஆ அந்த பக்கம் போயிருப்பாங்க, இந்த பக்கம் யாரையுமே அலோவ் பண்ணல. நீங்கள் வீடு எடுக்கிறீங்க அந்த பிள்ளை,
Sea level above four hundred metres.
நீங்கள் வீடு எடுக்கிறீங்கன்னா அந்த பிள்ளை வந்து தலை குனிஞ்சிக்கிச்சு.
இப்போ எத்தனாவது நம்ம ஹேர்பின் பெண்டில் இருக்கோம்னா ரெண்டாவது ஹேர்பின் பெண்ட். மொத்தம் எழுபது ஹேர்பின் பெண்ட் இந்த கொல்லிமலையில். இப்போ நம்ம ரெண்டாவது ஏறிட்டு இருக்கிறோம்.
ரோடெல்லாம் தெரியுமா? இப்போ பாருங்க அப்படியே பளிச்சுட்டு.
ம் முன்னாடி ஒன்றும் தெரியாது.
ஆ
ஆ இது வரைக்கும் நம்ம கொல்லிமலையில் நெருப்பு பிடிச்சி பார்த்ததே இல்லை.
பிடிச்சிருக்குது. ஆனால் இது ரொம்ப மோசமாக இந்த தடவை பயங்கரமாக ஆயிடுச்சு. சரி அழியிறது நல்லது தான், புதுசு நல்லா ஃப்ரெஷ்ஷாக முளைச்சி வரலாம்.
ஹில் ஸ்டேஷனில் கார் ஓட்டி கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
ஹில் ஸ்டேஷனில் காரு ஓட்டி கற்றுக்கணுன்ற.
ம் பழம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலைப்பாதையில் மட்டும் ஏறுற வண்டிக்கு இறங்குற வண்டி வழி கொடுக்கணும், சரியா?
ஏறுற வண்டிக்கு இறங்குற வண்டிக்கு.
ஆமாம்
ஆ ஆமாம், ஏற இறங்குறவன் ஸ்லோ பண்ணி கூட வந்துடலாம், ஏறுறவன் முக்கிட்டு ஏறுவான்.
ஆமாம். அதே மாதிரி வளைவுகளில் வளைவுகள் வந்தால் வண்டி வருதா இல்லையான்னு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பணும். முக்கியமாக கொண்டை ஊசி வளைவுலாம் வந்துச்சுன்னா அது ரொம்ப முக்கியம்.
எப்படி பெட்ரோல் சேவ் பண்ணுறது ஹில் ஸ்டேஷனில்? ஏமாம்மா ஹில் ஸ்டேஷனில் எப்படி பெட்ரோல் சேவ் பண்ணுறது?
ம் அதே மாதிரி ஹில் ஸ்டேஷனில் மலைப்பாதைகளில் ஏறும்போது ஏறும்போது எவ்வளோ வேகம் ஏறுறோமோ அதே வேகத்தில் தான் கீழே இறங்கும். அதாவது மேலே ஏறும்போது இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம வே ஏறுறோம்னா இறங்கும் போது அதே இருபது இல்லைன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் சேர்த்து ஏறி இறங்கிடலாம். ஒரு இருபதுனா ஒரு முப்பது, அதுக்கு மேலே இறங்கக்கூடாது. அதுக்கு மேலே வேகத்தில் இறங்கினோம்னா அது ரொம்ப மிகவும் ஆபத்து ஆபத்து தான்.
இப்போ நாம் நாற்பதில் போகிறோம் ஏமாம்மா.
நல்லா குளிர்ச்சியான காற்று, நல்லா அருமையாக இருக்குது.
இது நல்லா இருக்கே. போக முடியாது, அவன் போகட்டும் பஸ்ஸுக்காரன்.
போட்டு போட்டு அவங்க போட்டோம். அதுங்க நீங்கள் கொல்லிமலை வரணுன்னா மொத்தம் மூணு மூணு இடத்துலேருந்து வண்டி இருக்குதுங்க. நாமக்கல், சேந்தமங்கலம், ராசிபுரம், சேலம், ஆத்தூர், தம்மம்பட்டி, இது அஞ்சு இடத்துலேருந்து கொல்லிமலைக்கு வண்டி இருக்குங்க. இப்போ வர வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நாமக்கல்லேருந்து வர வண்டிங்க.
இப்போ யாரோ போகணும்.
பாருங்கள், நாமக்கல், சேந்தமங்கலம், காரவள்ளி, சோளக்காடு, அரப்பளீஸ்வரர் கோவில், இதுதாங்க கொல்லிமலைக்கு போகிற வண்டிங்க. போட்டு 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 ஆ நல்லா அருமையாக நல்லா குளு குளுன்னு காத்தடிக்குதுங்களா?
ஆ, இங்க நல்லா இருக்கு.
கேரளா வண்டி நிறையா வருதப்பா பாரு.
ஆ,
போகலாம் போகலாம் போகலாம். அந்த மாதிரி பேருந்து ஒரு நாள் ஓட்டணும் மேலே.
பேருந்தா கீழே ஓட்ட கத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஓட்டுறான்.
ஆமாம், கீழே தான் ஓட்ட வேணாம். எதுக்கு என்ன
எத்தனாவது பெண்டில் காலை சுட்டீங்க?
வளைவா சொல்கிறேன்.
ஆ,
அது அது பாதிக்கு மேலே ஏறிட்டோம் நம்ம. அந்த வளைவில் தான் காலை சுட்டு விட்டது.
மணிகண்ட வண்டியில.